Hi guys, welcome to Amu TNPSC channel. நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை எல்லாமே பார்த்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ரீவியஸ் இயர் 2022 நடந்த ஹெல்த் ஆஃபீஸரோட எக்ஸாமில் இருக்க பொதுத்தமிழ் பார்ட் படி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், எதிர்ச்சொல். அணுகு, விலகு, ஐயம், தெளிவு, ஊக்கம், சோர்வு, உண்மை, பொய்மை. வினா 2, பொருந்தா சொல்லை கண்டறிக. பிஞ்சு வகைகளில் பொருந்தாததை எடுத்து எழுதுக. வடு, குறும்பை, கருக்கல், கொப்பு. கொப்புங்கிறது தான் தவறான விடை. பொருந்தா மரபு தொடரை கண்டறிக. தள்ளி வைத்தல், அள்ளி இறைத்தல், ஆற போடுதல், மணக்கோட்டை. தள்ளி வைத்தல். பொருந்தா சொல்லை கண்டறிக. இன்பம், பொருள், அறம், அருள். அறம், பொருள், இன்பம்ன்றது திருக்குறளில் வர அதிகாரம் வரும். அதுவே அருள்ன்றது எதுலேயுமே வராது. சந்தி பிழையற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. நமது நாட்டின் பாரம்பரிய சின்னங்களை பாதுகாப்பேன். மரபு பிழைகள் ஒளிமரபு. கோழி கொக்கரிக்கும். விலங்குகளின் மரபு பெயரை ஒட்டி கீழ்கண்டவற்றுள் பொருத்தமான சொல்லை இணைக்க. புலி பரல். முறி, குருத்து, கொழுந்தாடை முதலிய சொற்கள் தாவரத்தின் நுனிப்பகுதி. அழகு என்னும் சொல்லை குறிக்கும் சரியான பிற சொற்களை கண்டறிக. கவின், வனப்பு. அகர வரிசையில் சொற்களை நிரல்படுத்துக. அகர வரிசைன்னா முன்னாடியே ஏற்கனவே சொன்னதுதான். அ ஆ இ காயாச்சா கரெக்டாக தெரிஞ்சாலே நமக்கு ஈஸியாக எழுதலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது இருக்கிறது அகர வரிசை தான். தேங்காய், பழம், பாக்கு, பூ, வெற்றிலை. இசைக்கருவிகளின் பெயர்களை அகரவரிசைப்படுத்துக. உடுக்கை, உருமி, தவில், மகுடி. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடுகளின் சரியான பொருளை தெரிவு செய்க. கான், கான். 2 சுழி நான்றது காடு, 3 சுழி நான்றது காண்பது, பார் அப்படின்னு அர்த்தம். சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. வானம் பார்த்த பூமியில் பயிறு வகைகள் பயிரிடப்படுகின்றன. Option C right answer. சரியான தொடரை தேர்வு செய்க. ஆற்றின் வலப்புறம் உள்ள வயல்கள் நீர் வளத்தால் செழித்திருந்தன. நின்றான் என்பதன் வேர்ச்சொல் நெல். வேர்ச்சொல்லை காண்க. சுடுதல், சுடு. வந்தான் என்பதன் வேர்ச்சொல் வா. தா எனும் வேர்ச்சொல்லின் வினையெச்ச சொல் தந்து. உ ஈல முடிஞ்சாலே அது வினையெச்சம் பேர். கானல் நீர் எனும் உவமை தரும் பொருள் இருப்பது போல் தோன்றும், ஆனால் இருக்காது. பாடு என்பதன் பெயரெச்சம் பாடிய. ஆல முடிஞ்சாலே அது பெயரெச்சம் பாடிய. கன்வேயர் பெல்ட் சரியான தமிழ்ச்சொல்லை கண்டறிக. ஊர்திப்பட்டை. ஆஸ்தட்டிக்ஸ் முருகியல். இது மட்டும்தான் தப்பு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ஆஸ்தட்டிக்ஸ் முருகியல், இது மட்டும்தான் சரி.
டிஸ்கஷன் உரையாடல். டெம்பஸ்ட் சுழல் காற்று. காஸ்மிக் ரேஸ் புற ஊதா கதிர்கள். மோனோலிங்குவல் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் ஒரு மொழி. வனப்பு அழகின்மை. வனப்புக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க, அழகின்மை. வனப்புனா அழகுன்னு அர்த்தம். எதிர்ச்சொல் ஓர்தல் அறிவற்ற. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினாற் போல ஒற்றுமையின்மை. உவமையால் விளக்கப்பெறும் கருத்தை தேர்ந்தெடுத்தல். கிணறு வெட்ட போது பூதம் கிளம்புவது போல எதிர்பாரா நிகழ்வு. விடைகதைகள். இது செய்வாயா என்ற வினவிய போது நீயே செய் என கூறுவது ஏவல் விடை. கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு செய்யுள் எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. நீ சாப்பிடவில்லையா என்ற வினாவிற்கு வயிறு வலிக்கும் என்று கூறுவது உருவது கூறல் விடை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர்களை தெரிவு செய்க. உயிரினங்கள் வாழ்வதற்கான உணவை உட்கொள்கின்றன. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. குதிரையில் இருந்து அவர் இறங்கினார். சரியான தொடரை தேர்ந்தெடு. சரியான தொடர் எது? கண்டறிந்து எழுதுக. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். சரியான தொடரை தேர்ந்தெடு. அதாவது நல்ல தமிழுக்கு எழுதுவோம் என்ற உள்ள தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடு. நல்ல தமிழில் எழுதுவோம். சொல் பொருள். கோட்டி மன்றம், பொலம் பொன், வேதிகை திண்ணை, தாமம் மாலை. ஒரு ஓர் சரியான அமைந்தது. ஒருன்றது வந்து உயிரெழுத்து தவிர மற்ற எல்லாத்துக்குமே வரும். அதுமாரி ஓருன்றது உயிரெழுத்துக்கு மட்டும்தான் வரும். அதுன்றது உயிரெழுத்துக்கு மட்டும்தான் வரும். அதுன்றது உயிரெழுத்து தவிர மீதி எல்லாத்துக்குமே வரும். ஒரு மரம் தெரிகிறது. Option B is right answer. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. வாழ்விற்குரிய இன்பத் துறைகளில் காவிய இன்பமும் ஒன்று. அதை தலையாயது என்று கூறலாம். நாம் தமிழர்கள் நம் பாட்டின்பத்தை நுகர வேண்டுமெனில் நாம் எங்கு செல்ல வேண்டும்? தமிழ் இலக்கியங்களுக்கிடையே அன்றோ? தமிழ் இலக்கியங்கள் பல பல இருக்கின்றன. தமிழ்க் கருவூலங்களை உண்ண உண்ண உள்ள தரும் இன்ப அன்பை சொல்லால் சொல்ல இயலாது. தமிழ் இன்பத்திலும் சிறந்த இன்பம் இவ்வுலகில் உண்டோ? தமிழ்க் காவியங்களைப் படியுங்கள், இன்பம் நுகருங்கள். பிறர்க்கரிய இன்ப நாட்டில் பிறக்கும் பேறு பெற்றிருக்கிறீர்கள். காவிய இன்பம் வாழ்விற்கு உரியது. எந்த இலக்கியங்களில் பாட்டின்பம் காணப்படுகிறது? தமிழ். தமிழ்க் காவியங்களைப் படிப்பதால் நுகர்வது எது? இன்பம். இன்ப அன்பை எதனால் சொல்ல இயலாது? சொல்லால் சொல்ல இயலாது. பெறற்கரிய இன்ப நாடு என குறிப்பிடப்படும் நாடு தமிழ்நாடு. பசியின்றி பிரித்து எழுதுக. பசி கூட்டல் இன்றி. சேர்த்து எழுதுக. நிலவு கூட்டல் என்று நிலவென்று. சேர்த்து எழுதுதல். குழி கூட்டல் சோறு குழிச்சோறு.
பிரித்து எழுதுகள். புளியங்கன்று, புளி கூட்டல் அம் கூட்டல் கன்று. ஒருமை பன்மையில் பெயர் நீக்கி எழுதுக. நெற்கதிர்களில் இருந்து நெல் மணிகள் மண் வழியாய் உதிர்ந்தன. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று வேங்கை என்பது பொதுமொழியாகும். காரணம் தனி மொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவதால் பொதுமொழி எனப்படும். கூற்றும் சரி, காரணமும் சரி. கூற்று சரியா தவறா? ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இது சரி. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் கன்னிமாரா நூலகம். இது தவறு. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. இதுவும் சரி. இப்போ option D right answer. கூற்று 1 3 சரி, 2 தவறு. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அவர் வந்தவர் அவர்தான். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அம்மை முதலிய அழகுகள் எட்டினை பெற்றுள்ளன. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. படித்தல் நூலின் பயன் படித்தல் ஆகும். பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடுக்க. வள்ளி நாளை திரைப்படம் பார்ப்பாள். பொருந்தாத இணை இன் அப்படின்றது முறிந்தது. இப்போ இது வந்து எப்படி இது பண்ணியிருக்காங்கன்னா, பகுப்புதல் இருப்பதனால இப்போ பிரிப்போம்ல, வந்தனன்னா வந்த கூட்டல் இன் கூட்டல் அன் கூட்டல் அன்னு பிரிப்போம்ல, அந்த மாதிரி வந்த கூட்டல் இன் கூட்டல் அன் கூட்டல் அன்னு பிரிக்கிறது. அதனால அன் இருக்கா? ஸோ அது கான் புவன், கான் கூட்டல் கூ கூட்டல் வன் அந்த மாதிரி தான். ஆனால் முறிந்ததுல இன்னுன்றது வரவே வராது. ஸோ இது வந்து பொருந்தாத இணை. தவறான இணையை தேர்ந்தெடு. நேற்று காலையில் சூரியன் உதிக்கும். எதிர்காலம்னு சொல்லியிருக்காங்க. நேற்றுன்றது அது இறந்த காலம் தான். ஸோ இதுதான் தவறான இணை. எல் என்பது எரிச்சொல் இரவு. எல்னா பகல், அல்னா இரவு. உழவன் எதிர்பாலுக்கு உரிய சொல் உழத்தி. தவறான இணையை எதுவென கண்டறிக. புதுச்சேரி புதுகை அது புதுவை. கோயம்புத்தூர் என்ற மருவும் கோவை. தவறான இணையை கண்டறிக. புதுமை புதுக்கோட்டை இல்லை, புதுகை தான் புதுக்கோட்டை. மற்றதெல்லாம் கரெக்டாக. கோவை, கோயம்புத்தூர், குழந்தை, கும்பகோணம், உதகை, உதகமண்டலம்லாம் கரெக்டு. லக்ஸ் தமிழாக்கம் தருக. திரட்சி தொகை. விண்டோஸ் கலைச்சொல் தருக. பலகணி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. அறநெறி செய்யாமை அணி, எச்செயலை செய்யாமை அணி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. வினா 6 வகைப்படும். வினா எத்தனை வகைப்படும்? சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது. விடைக்கேற்ற வினா கேட்குறாங்க. சாகித்ய அகாதமி எந்த புதினத்திற்கு கிடைத்தது? சரியான இணை தேர்ந்தெடு. லெக்சிகோகிராஃபி அகராதியல். இது சரி. எபிகிராம் சித்திர எழுத்து தப்பு. பிக்டோகிராஃப் கல்வெட்டு தப்பு. ஆர்டிகுலேட்டரி ஃபாண்டிக்ஸ் ஒலி இதுவும் தப்பு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச் சொற்களை கண்டறிதல். ஜனப்பிரளயம் மக்கள் வெள்ளம். நிபுணர் வருகங்கள். இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். விரிந்தது, விரித்தது. மழை காற்று வீசியது, இலைகள் விரிந்தது. மயில் தோகையை விரித்தது. விரிந்தனன்றது அந்த பூக்களை தான் சொல்றாங்க. விரித்தது அப்படின்னா நம்ம பண்றது. மயில் வந்து தோகை விரித்ததுன்றது சரியான விடை. பணிந்து, பணித்து. தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றேன். அமைச்சர் உதவித்தொகை வழங்குமாறு அதிகாரிகளை பணித்தார். இதுவும் சரி. பொறுத்துக. பொக்கிஷம் செல்வம், சாஸ்தி நீதிபதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. கந்தம் என்பதன் பொருள் மணம். குறில் நெடி மாற்றம் பொருள் வேறுபாடு என்று சரியான கொள், கொள். கொள்னா வாங்கு, கொள்னா குழல். நடு, நாடு. நடுனா ஊன்று, நாடுனா விரும்பு. சரியான இணையை கண்டறிக. அலைனா தயிர், இசை. திணை எனும் சொல்லின் இரு பொருளில் சரியான இணையை கண்டறிக. திணை அப்படின்றது ஒழுக்கத்தை சொல்லுவாங்க, நிலம் சொல்லுவாங்க. நாடு இருபொருள் தருக. ஆராய்ந்து அப்படின்னா தேடி. நான் கிளம்பிட்டேன் என்பதற்கான சரியான வழக்கு நான் புறப்பட்டு விட்டேன். பேச்சு வழக்கினை தமிழ் எழுத்து வழக்காக மாற்றி கண்டறிக. அவனை கூட்டிட்டு வர்றேன், அவனை அழைத்து கொண்டு வருகிறேன். சரியான வினை எது? வைகறைக்குரிய கால அளவு யாது? கற்றவர்களின் பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை? மாசற்றார் என்பதன் பொருள் யாது? சரியான வினைச்சொல் எது? எழுதி கடினமான பணி மற்றவர்களுக்கு எப்படி தெரிகிறது? உரிய இடங்களில் பொருத்தமான நிறுத்தற்குறிகளை இடுங்கள். ஊருக்கு போய் சேர்ந்ததும் கடிதம் எழுது என தந்தை சொன்னார். இந்த மாதிரி ஊருக்கு போய் சேர்ந்ததும் கடிதம் எழுது அப்படின்னு வந்தாலும் என்று அதுக்கு முன்னாடி வந்தாலே அந்த லைன் அது மேலே இருக்கிற மாதிரி கொடுக்கும். டபுள் காலம் போட்டு ஓகேவா? சரியான நிறுத்தற்குறியை தொடர்கிற. வேலன் கடைக்கு சென்றான். பொருள்களை வாங்கினான். வீடு திரும்பினான். இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சூரியன் மறைந்த நேரத்தில் நான் பொருளை மறைத்து வைத்தேன். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர். தீயின் ஜுவாலை மெல்ல மெல்ல தணிந்தது. சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுக. முளையிலேயே பயிர் தெரியும் பயிர். முளையும் பயிர் முளையிலேயே தெரியும். தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. தேன்மொழி திருக்குறள் கற்றாள். நீங்கள் கட்டளையிடுங்கள். செய்வினை கரெக்டு. சட்டி உடைந்து போயிற்று. செயற்பாட்டு வினை. அவன் திருந்தினான். தன்வினை. வெந்நீர் ஆவி.
குற்றவினை. நாலாவது தான் இதில் பொருந்தாத இணை. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். செய்வினை. ஆட்டு எனும் சொல்லுடன் பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறிக. மந்தை. கூடை என்னும் சொல்லுடன் இணைந்து வரும் வினைமரபு எதுவென முடைந்தார். கூடை முடைந்தார். தை மா வீடு நகரம் இச்சொற்களை இணைத்து வரும் குறுகிய பொருத்தமுடைய சொல் எதுவென கண்டறிக. மாநகரம். பொருத்தமான இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. கருமேகங்கள் வானில் திரண்டன. ஆயினும் மழை பெய்யவில்லை. சரியான இணைப்புச் சொல். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம். ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. கலைச்சொற்களை அறிக. ஸ்டார்ம் புயல். ஆண்டர்பிரனர் தொழில் முனைவோர். அப்ளிகேஷன் கலப்படம். பெரிஸ் பண்டம். கமோடிட்டி பயணப்படகுகள். சாரி, பெரிஸ்னா பயணப்படகுகள், கமோடிட்டினா பண்டம். எக்ஸ்கவேஷன் அகழாய்வு. பிழை திருத்தம் ஒரு ஊருன்றது தான். இந்த ஒரு ஊருன்றதை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. நிறைய கொஷின்ஸ் கேட்குறாங்க. இதை வந்து ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் உள்ளது. சொன்னால உயிரெழுத்துக்கு மட்டும்தான் ஓர் வரும், ஊர் வரும், அது வரும். உயிரெழுத்து தான் எல்லாத்துக்குமே உருவு அதுன்னு வரும். பிழை திருத்துதல். சரியான எண்ணடையை தேர்ந்தெடு. கல்வி ஊர் அணிகலன். இங்கேயும் இந்த ஒரு ஊர் தான் கேட்டிருக்காங்க. அங்கே அணிகலன்றது உயிரெழுத்து, ஸோ ஊருங்க வந்திருக்கு. அவ்வளோதான். இதில் இருக்க 100 கொஷினும் பார்த்தாச்சு. இதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இருக்க கொஷின்ஸை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு தமிழ் டிஎன்பிஎஸ்சி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பின் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எடுத்துக்கிறேன். Thank you.